பருவ மழைக்காலம் தொடங்குவதற்கு முன்பே சென்னையில் வடிகால்வாய்களை முறையாக தூர்வாராததே மிக்ஜாம் புயலின் போது ஏற்பட்ட வெள்ளத்திற்கு காரணம் என முன்னாள் அமைச்சர் SP Velumani குற்றம் சாட்டியுள்ளார். மிக்ஜாம் புயல் வெள்ளத்தால் மழைநீர் தேங்கி கடுமையாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அதிமுக சார்பில் தொடர்ந்து நிவாரணப் பொருட்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் தென் சென்னை வடக்கு மேற்கு மாவட்ட கழக செயலாளர் சத்யா முன்னிலையில் தீநகர் பகுதியில் கழக தலைமை நிலைய செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான SP Velumani பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வெள்ள நிவாரணப் பொருட்களை வழங்கி ஆறுதல் கூறினார். அவருக்கு பொதுமக்கள் நன்றி தெரிவித்துக் கொண்டனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், விடியா திமுக அரசு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க தவறிவிட்டது என்றும் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களில் உள்ள மக்கள் அனைவருக்கும் நிவாரணத் தொகையை வழங்க வேண்டும் எனவும் வலியுறுத்தினார்.
அம்மா அரசு இருக்கும் பொழுதும் சரி, முதலமைச்சராக எடப்பாடியார் இருக்கும் பொழுதும் சரி, அதிகமான திட்டங்களை தந்து உடனடியாக நிவாரணப் பணிகள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்து மக்களை காப்பாற்றணும். இப்போ இருக்கக்கூடிய அரசு தவறிவிட்டது. இனியாவது வருங்காலங்களிலே முன்னெச்சரிக்கை நடவடிக்கை சரியான முறையில் எடுக்க வேண்டும். சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், அதே போல் தென் மாவட்டங்களில் அந்த நேரத்தில் நம்ம இது பிரித்து பார்க்கக்கூடாது. அந்த கடுமையான மழை தண்ணி வந்துருச்சு. அதே போல் பார்த்திங்கன்னா யாரும் வெளியே வர முடியல, மின்சாரம் இல்லை, எல்லாருமே பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஆகவே எந்த பாகுபாடும் இல்லாமல் அனைத்து மக்களுக்கும் வழங்க வேண்டும். அதுதான் எங்களுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் அனைத்து மக்களுக்கும் வழங்க வேண்டும் என்று சொன்னார்கள். அது கண்டிப்பாக இந்த அரசு வழங்க வேண்டும். நன்றி.
இந்த நிகழ்ச்சியில் பகுதி செயலாளர்கள் வேலுமணி, தசரதன், 130வது வடக்கு வட்ட கழக செயலாளர் ரமேஷ், கிழக்கு வட்ட கழக செயலாளர் எம் சீனு, தெற்கு வட்ட கழக செயலாளர் ஆறுமுகம் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் உடனிருந்தனர்.